ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், siragadikka Aasai அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மனோஜ் நல்லா டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு கிளம்புறாங்க. என்னடா எங்கடா போகிற, இன்டர்வியூக்கு போறியா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அம்மா இல்லைம்மா, ஒரு முக்கியமான வேலையாக போகிறேன், போயிட்டு வந்து சொல்கிறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. எங்கே ஏதுன்னு ரோஹிணியும் கேட்டு பார்க்குறாங்க, அண்ணாமலை கேட்குறாங்க. ஆனால் எதுவுமே பதில் சொல்லலை. நீங்கள் தான் யாரையும் எனக்கு பணம் தரலைன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் நான் பணத்துக்கு நான் ரெடி பண்ணணும்ல, உன்னை நம்பி யாரா பணம் கொடுக்க போகிறா அப்படிங்கிறாங்க. எப்படியோ யாரோ கொடுக்க போகிறாங்க, அதை பற்றி உங்களுக்கு என்ன, நீங்கள் தான் தரலைன்னு சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க மனோஜ். என்ன இவன் எங்கே போகிறான்னு தெரியலையே அப்படின்னு குழம்பி போய் நிற்கிறாங்க விஜயா. அடுத்து பார்த்தீங்கன்னா நேராக அந்த மொட்டை பாஸ்கிட்ட போகிறாங்க. போயிட்டு வந்துட்டேன், என்னை எங்கேயோ கூட்டு போகிற, நீங்களே கூட்டு போங்கன்னுங்கிறாங்க. பார்த்தா அந்த கூட்டு போன ஆள் யாருன்னு பார்த்தா அவங்கள கொண்டு போய் பிச்சை எடுக்க வத்துடுறாங்க. கோயிலில் போய் உட்காந்துறாரு, வேற வழி இல்லை. என்ன போய் பிச்சை எடுக்க சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. யோ இதில் பிச்சை அடியா, உனக்கு சூப்பராக ஒரே வாரத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சரி நம்ம வீட்டில் யாருமே தரமாட்டேன்ட்டாங்க, எங்கேயாவது வந்து பிச்சை எடுப்போம் அப்படின்னு போய் கோயில் வாசலில் உட்காந்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா பாவம் அம்மா தாயே அப்படின்னு சொல்லி பிச்சை எடுக்க வச்சிடுறாங்க. எங்கே பார்த்தீங்கன்னா அடுத்து ரொம்ப வேக வேகமாக ஸ்ருதி போகிறாங்க. முத்து வேற காப்பாற்றிடுறாங்க விச்சுக்கிட்டு இருந்து. வீட்டில் போய் அப்பாட்ட சொல்கிறாங்க, அந்த முத்து தாம்மா ஏதாவது பண்ணியிருப்பான், சும்மா நிறுத்துங்க டேடி, முத்து மேலே எந்த தப்பும் இல்லை, நீங்கள் தான் அன்றைக்கி ரொம்ப பேசிட்டீங்க, அதனால் இனிமேல் நாங்கள் இருக்க பிடிக்கல, எனக்கு வீடுன்னு ஒன்று இருந்தால் அது ரவி வீடு தான், ரவி வீட்டுக்கே நான் போகிறேன் அங்கேருந்து அப்படி கிளம்பிடுறாங்க. சொல்லிட்டு ரவியை போய் பார்க்குறாங்க. ரவியும் நீ இப்பாவது மனசு மாதிரி வந்தியே அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி நீ மனசு மாறின, உங்கள் அண்ணன் தான் காரணம் அப்படின்னு நடந்ததை சொல்கிறாங்க. பத்தியா நான் சொன்னேன்ல என் முத்து ரொம்ப நல்லவன்னு, நீ கேட்டியா அப்படிங்கிறாங்க. சரி பரவாயில்ல வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்படியே ஸ்ருதியை பார்த்தோன்னே விஜயா வானத்துக்கு பூமி குதிக்கிறாங்க. ஆ வாமா வாமா வாமா, என் வீட்டு மகாலட்சுமி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. ஆரத்தி கரைச்சி எடுக்கிறாங்க. அப்படி இப்படி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஏ மீனா சீக்கிரவா சமவா அப்படி இப்படிங்கிறாங்க. சமையலாம் முடிச்சுட்டு மீனா என்ன பண்ணுறாங்க, கோயிலுக்கு கிளம்புறாங்க. என்ன திடீர்னு போகிற அப்படிங்கிறாங்க. இல்லை ஸ்ருதி வந்துட்டா நான் கோயிலுக்கு போகிறதா வேண்டியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மாமாவுக்காத்தான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கங்க முத்துவையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. கோயிலுக்கு போகிறாங்க. அந்த கோயில் என்ன இடம்னு பார்த்தா மனோஜ் பிச்சை எடுத்துட்டு இருக்காரே அந்த கோயில் தான். மீனாவை பார்க்குறாரு. ஐயையோ மீனா வர்றாங்களே அப்படின்னு இந்த பொண்ணு வந்து பார்த்தா நார் அடிச்சிருவாளே அப்படின்ட்டு டக்குன்னு தலையில் முக்காடு போட்டுக்கிறாங்க துணி எடுத்து. இவங்க என்ன பண்ணுறாங்க, மீனா கோயிலுக்குள்ள போகிறாங்க. பின்னாடி காரை பார்க்கிங் பண்ணிட்டு முத்து வராங்க. அம்மா பொண்ணு போயிருச்சா, அப்பாடா மீனா போயிட்டா அப்படின்னு அப்படியே தலையில அந்த துணி எடுக்கிறாங்க மனோஜ். முத்து அந்த நேரம் பார்த்து கரெக்டாக பார்த்துடுறாங்க. முத்துவை பார்த்தோன்னே மனோஜுக்கு தூக்கி வாரி போடுது. டே ஓடுகாலி என்னடா கடைசியாக இங்கே வந்துட்ட, பரவாயில்லடா, நானாவது ஒரு அயன் பண்ணுற கடவையி, மாவாட்டுற கடவையி, பூ வைக்கிற கடவையின்னு சொன்னேன். ஆனால் அதையும் விட பெஸ்ட்டான ஒரு தொழில்ரா, முதலீடு இல்லாத தொழில், உனக்கு ஏற்ற தொழில் இதாண்டா ஓடுகாலி. அண்ணா சூப்பர்ண்ணா, அங்கே பார்க்கில் இருக்கிறது கூட உனக்கு சோம்பேறித்தனம் வரும், ஆனால் இங்கே இருக்கே காசு காசும் ஆச்சு, வேலையே பார்க்காம உனக்கு உழைப்பாவும் ஆச்சு, செம்மடா வேற லெவலடா. டே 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 அண்ணா அண்ணா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா, என் படிப்புக்கேற்ற வேலை, என் தகுதிக்கேற்ற வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தியேடா, அது இதுதானாடா அப்படின்னு சொல்லி முத்து செம்மையாக வாங்குவாங்கன்னு வாங்குறாங்க. மனோஜ் ஒன்றும் சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க.
டே டே அது வந்து ஒன்றும் இல்லடா ஒன்றுடா அப்படின்னு பதறாங்க. பக்கத்தில் இருக்கவங்க பிச்சை எடுக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, யோ என்னப்பா காசு போடுறாந்தா போடு, இல்லைன்னா போயிட்டே இரு, நீ பாட்டுக்கு இடைஞ்சல பண்ணிக்கிட்டு இருக்க. ஐயா அண்ணே இருங்க, நான் ரெண்டு வார்த்தை இந்த இவர்கிட்ட பேசிட்டு போயிடுறேன். மதிப்புக்குரிய திரு மனோஜ் அவர்களே இருங்கப்பா, உங்களை திருமுகத்தை கொஞ்சம் காமிங்க அப்படின்னு தன்னோட மொபைல் எடுத்து டக்குன்னு வீடியோ கால் பண்ணுறாங்க. முகத்தை மூடி மூடி பார்க்குறாங்க. அண்ணாமலைக்கு போட்டு காமிக்கிறாங்க. அங்கே எல்லாரும் பார்க்குறாங்க. அப்பா பாருப்பா, உன்னோட அன்பு புதல்வன் அம்மா வந்து ஆசை ஆசையாக ஊட்டி ஊட்டி வளர்த்தாங்களே, என் பையன் அறிவாளி திறமசாலி பெரிய படிப்பு படிச்சிருக்கான், நிறையா டிகிரி வாங்கியிருக்கான் அப்படின்னு. அந்த டிகிரி வாங்கின பையன் என்ன பண்ணுறான்னு பாருங்க அப்படின்னு டக்குன்னு வீடியோ கால் காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிடுறாங்க எல்லாருமே. மூடுறா மூடுறான்னு சொல்லி மூடி தட்டி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் மூடிட்டு செல்லை வச்சிடுறாங்க. டே அண்ணா சூப்பர்டா, என்னடா இப்படி பண்ணிட்ட, வேற லெவல்ரா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. மேலே போன மீனா என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் உள்ளுக்க உள்ளுக்க போயிட்டு வர்றாங்க. ஏங்க என்னங்க, ஏங்க இவர்கிட்டலாம் போய் நின்று பேசிகிட்டு இருக்கீங்க, யாரோ ஒரு பிச்சை எடுக்கிறவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்களேங்கிற மாதிரி கேட்குறாங்க. மீனா தெரியலையா யாருன்னு பாரு அப்படின்னு உத்து பார்க்குறாங்க. யாருங்க இவர், உங்கள் அண்ணன் மாதிரி இருக்கு. அண்ணன் மாதிரிலாம் இல்லை மீனா, அண்ணனே தான் அப்படிங்கிறாரு. அடுத்து சொல்கிறாங்க, பாத்தியா மீனா என்ன நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்னு. மீனா வந்து சிரிக்கிறதா இல்லை கோவப்படுறதா அப்படியே இல்லை சந்தோஷப்படுறதா தெரியல. மீனா அப்படியே பார்த்து சிரிச்சிரு மீனா, சிரிப்பு வந்தால் சிரிச்சிரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏங்க வேணாங்க நமக்கு வாங்க போவோம் அப்படிங்கிறாங்க. இல்லை மீனா பாத்தியா என்னென்ன ஆட்டம் போட்டாங்க, கொஞ்சம் நஞ்சமாக ஆட்டம் போட்டாங்க, என்னடா கார் டிரைவருன்னாங்க, சிச்சி இது என்ன பூ வாடையாக இருக்குது, பூ முட்டையை வச்சுருக்கீங்க, தள்ளி போடுங்கன்னாங்க, நம்மளை என்னென்ன சித்திரவதை பண்ணாங்க பத்தியா. டே இதுக்கு தாண்டா சொல்கிறது, ஓவரா ஆட்டம் போடக்கூடாதுடா, அந்துக்கிட்டு ஒரு நாள் கீழே விழுந்துருவீங்கன்னு. எதுவுமே தனக்குள்ளே தாண்டா வச்சு சிறப்பாக இருக்கணும். என்னன்னா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு. நல்ல வேலை முத்து மீனா, நீ வந்து இவன்கிட்ட கல்யாணம் பண்ணியிருந்தேன்னு இவன் உனக்கு ஒரு திருவாடை கொடுத்து பக்கத்தில் உட்கார வச்சிருப்பான். நல்ல வேளை நீ என்னைய கட்டினதுனால நீ இப்போ நல்லா இருக்கிற, உன்னைய நானும் நல்ல தலைக்கு மேலே வச்சு கொண்டாடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க பரவாயில்ல வாங்க நமக்கு போவோம் அப்படின்னு சொல்லி இழுத்துக்கிட்டு போயிடுறாங்க. என்ன மீனா சந்தோஷமா இருக்க விட மாட்டியா அப்படின்னு போகிறாங்க. மனோஜ் தலையில துண்டை போட்டு உட்காந்துருக்காரு. ஐயோ இவனுக்கு தெரிஞ்சிருச்சா இன்னைக்கு செத்தோம் அப்படின்னு சொல்லி அப்படியே தவிச்சு புலம்பிட்டு இருக்காங்க. அடுத்து சாமி விட்டு வெளியில வந்து பார்க்குறாங்க, மனோஜை காணோம், எஸ்கேப் ஆகி ஓடிட்டார் போல இருக்கு. வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தானே அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு, என்னப்பா வீடியோ கால் பார்த்தியா, நான் ஃபோட்டோ எடுத்து வந்திருக்கீங்க பாரு அப்படி இப்படின்னு காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னடா முத்து எங்கடா பார்த்த எப்படிடா அப்படின்னு கேட்குறாங்க. மீனா சொல்கிறாங்க, ஆமாம் மாமா நாங்கள் அங்கே தான் கோயிலுக்கு போயிருந்தோம், அங்கே பார்த்தோம். அப்படியே ரவி ஸ்ருதி எல்லாருமே அப்படியே பயங்கரமாக சிரிக்கிறாங்க. சூப்பராக இருக்கே பொருத்தம், 8 பொருத்தமும் கரெக்டாக இருக்குது, 10 பொருத்தமும் பக்குவமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. விஜயானால ஒன்றும் தாங்க முடியல. ரோஹிணி முகம் போகிற போக்க பார்த்தா அவ்வளோ கொடூரமாக இருக்குது. என் புருஷனை கார் ஓட்டுறாரு கார் ஓட்டுறான்னு கிண்டல் பண்ணீங்களே, இந்த மாதிரி பிச்சை எடுக்கிறதுக்கு இது எவ்வளோ தேவலை. ஆவுன்னா சொல்லுவாங்க போய் பிச்சை எடு பிச்சை எடுன்னு. கரெக்டாக அந்த வேலை பண்ணிட்டு இருக்காரு. ஏங்க இப்படி பண்ணி தொலைஞ்சீங்க பாருங்க, இப்போ கண்டவங்களாம் என்னை பேச்சு பேச்சு பேசுகிறாங்க அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. நீ தான் ரோஹிணி காசு கொடுக்கல, நீ கொடுத்துருந்தா நான் ஏன் போய் எங்கேயோ பிச்சை எடுக்க போகிறேன் அப்படின்னு மனோஜ் சொல்கிறாங்க. ஏன் உங்கள் அம்மா வந்து பத்திரம் வச்சு கொடுக்கல, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு மனசுல சொல்லிக்கிறாங்க. ஆனால் வெளியில் சொல்ல முடியல, அந்த அளவுக்கு பயம் விஜயா மேலே. என்னடி முணுமுணுக்கிற, ஒன்றும் இல்லை ஆண்டி அப்படிங்கிறாங்க. ஆ நீ என்ன சொல்கிறது எனக்கு தெரிய வருது, நீ உங்கள் அம்மா அப்பா பத்திரம் கொடுத்தாங்களா, நான் மட்டும் கொடுக்குறக்கான்னு நீ நினைக்கிற அப்படித்தானே? ஐயோ இல்லை ஆண்டி, நல்லா கேட்டுக்கடி, அவன் இந்த மாதிரி பிச்சை எடுக்கிற காரணமே நீ தான். நான் எப்போ ஆண்டி நான்லாம் போய் பிச்சை எடுக்க சொல்லலை. பிச்சை எடுக்க சொல்லலை, ஆனால் அந்தளவுக்கு மனசு நொந்து போயிட்டாண்டி என் மகன், நீ தான் தூண்டி விட்டுருக்குற, உன் ஆத்தாட்ட கேளுன்னு சொல்லி வர்றவளுக்கு சும்மாவா இருக்கிறியே, ஏதாவது ஏற்றி விட்டுறது, தலகாணி மந்திரம் போட்டுறது, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு அவங்க வந்து காலையில் எங்ககிட்ட ஒப்படைக்கிறது ஒப்பிக்கிறது எல்லாத்தையும் கிளிப்பில் சொல்லி கொடுத்த மாதிரி. அப்புறம் அவன் வந்து கேட்டதுனால தானே நான் அவனுக்கு இல்லைன்னு சொன்னேன், இல்லைன்னு சொன்னதுனால அவன் பிச்சை எடுக்க போயிட்டான். உன் அப்பன்ட்டு வாங்கி கொடுக்கக்கூடாதா? அப்பே இருக்கான் அப்பே இருக்கான்னு சொன்னேன், ஒரு பொட்டு காசும் வந்ததில்லை, அவர் முகத்தையும் கூட நாங்கள் பார்க்கல, ஒரு கால் பண்ணி கூட பேசலை, அப்போ இருக்கானா என்னன்னு கூட தெரியலை, என் பிள்ளைய கடைசியில் பிச்சைக்காரனை ஆக்கிட்டியடி அப்படின்னு பயங்கரமாக ரோஹிணி பக்கம் திரும்புகிறாங்க. ஏன் விடு மீனா, விடு விஜயா அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாங்க. நீங்கள் சும்மா இருங்க, என் பிள்ளை இப்படி ஆனது காரணமே இவ தான் அப்படின்னு ரோஹிணியை பிடிச்சி பயங்கரமாக திட்டுறாங்க. ரோஹிணி மனசுக்குள்ளே அழுகுறாங்க. நான் என்ன பண்ணேன், இவர் போய் வேலைக்கு போகாமல் பிச்சை எடுக்க போனதுக்கு நானா காரணம்? அப்படி பார்த்தா முழுக்க முழுக்க பிச்சை எடுக்க காரணம் இந்த அம்மா தான். இதுதானே சின்ன பிள்ளைலேருந்து தடவி கொடுத்து வளர்த்துருச்சு, வேலைக்கு போன்னு சொல்லியிருக்கணும். இந்த பாரு முத்து எப்படி வேலைக்கு போகிறாரு, என் புருஷனை பற்றி என்னைய பற்றியே குறை சொன்னால் நான் என்ன முடியும், அவன் இந்த மாதிரி காரணது காரணம் நீங்கள் தான் அப்படின்னு மனசுக்குள்ளே தான் சொல்லிக்கிறாங்க. ஆனால் வாயை விட்டு ரோஹிணினால் சொல்ல முடியல. என்னடி ரொம்ப பார்க்குற, நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். ஐயோ ஆண்டி நான் அப்படிலாம் நினைக்கவே இல்லை, நான் எதுவுமே நினைக்கல அப்படின்னு தடுமாறுறாங்க. பயங்கரமாக வீடே கலவரமாக போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.